அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. இன்றைக்கி மதியம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வருது இல்லைங்களா, அந்த பௌர்ணமி அன்று பணம் சேர்ந்துக்கிட்டே இருப்பதற்காகவும் வேறு ஏதாவது நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி சமயத்தில் டக்குன்னு பணம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு எளிய பரிகாரம் வந்து சொல்லி காட்டியிருந்தேன். இப்போவே நீங்கள் அதை பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு கூட பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் ரொம்பவுமே பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதை வந்து கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய நாள், மேலும் குபேரருக்கு உரிய நாளாக கருதப்படுது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மங்களத்துக்கு தேவையான அனைத்தையுமே கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். மேலும் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா குபேரர். இவர் வந்து நம்ம வாழ்க்கையில் வற்றாத செல்வத்தை ஏற்படுத்தி தருவாருன்னு சொல்லலாம். ரெண்டு பேர்த்துக்கும் உரிய இந்த சிறப்பு வாய்ந்த வியாழக்கிழமை நாளில் ஒரு சிம்பிளான பரிகாரம் வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேங்க. இதை வந்து நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் எப்போதுமே அல்ல வல்ல குறையாத பணவரவு வந்து ஏற்படும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கும், வறுமை நிலை அப்படிங்கிறது நீங்கும். உங்களுக்கு வெளியிலிருந்து ஏதாவது பணம் வரணும், அது தடங்கலாயிட்டே இருக்குது அப்படிங்கும்போது அந்த பண தடையெல்லாம் நீங்கி செல்வம் வந்து உங்களை நோக்கி வரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை பண கஷ்டம் நீங்க வேண்டி ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. மேலும் இதை பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அதனால் பெண்கள் வந்து சுத்தமாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நாளை மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்கு இடையே உள்ள நேரத்திலேயோ இல்லை 9 மணிக்கு இடையே உள்ள நேரத்துலையோ நீங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க, இல்லை பீரியட்ஸ் பிரச்சனையில் இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை கூட செய்யலாம். ஏன்னா இது வியாழக்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரம் தான். இந்த வாரம் செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் தாராளமாக செய்யலாம். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது சின்ன அளவிலான ஒரு கண்ணாடி கிண்ணமோ இல்லை இப்போ நம்ம அஞ்சரை பெட்டியிலே ஏதாவது ஒரு கிண்ணம் வந்து காலியாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அதையே கூட வந்து எடுத்துக்கலாம். கண்ணாடி எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. உங்கள் வீட்டில் எது வந்து சின்ன அளவில் இருக்குதோ அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
அதை நல்லா வந்து தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் சில்லறை காசுகள் இருக்குது இல்லையா, அது நீங்கள் எந்த அளவுக்கு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவு கிண்ணமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நிறைய சில்லறை காசுகள் வந்து அதில் போடுற மாதிரி இருக்கும். இதுவே நான் சொன்ன மாதிரி சின்னதாக எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் காசுகள் நீங்கள் அதில் போட்டீங்க அப்படின்னாவே அது ஒரு நல்ல குவியலாக வந்து தெரியும். ஏன்னா இந்த பரிகாரத்துக்கு காசுகள் வந்து நல்ல குவியலாக இருக்கணும், அதாவது குறையாக இல்லாமல் நிறைவாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்த கிண்ணம் வலிய வலிய இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் சின்ன கிண்ணமாக வந்து எடுத்துக்க சொன்னேன். நீங்கள் எடுத்துக்கக்கூடிய காசுகள் ஒரே மாதிரி இருக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது, மிக்ஸ் பண்ணி கூட இருக்கலாம். 1 ரூபாய் 5 ரூபாய் அந்த மாதிரியும் வந்து இருக்கலாம். இந்த காசுகளை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் கழுவி நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த காசுகள் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமானவங்களுடைய கைகளுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கும் இல்லையா, அதனால் முதல்ல வந்து நம்ம அதை சுத்தம் பண்ணிக்கணும். அதன் பிறகு இதை வந்து நீங்கள் அந்த கிண்ணத்தில் போட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா கையிலேயே வந்து அழுத்துனீங்கன்னா பவுடர் மாதிரி மாறிடும். அதை வந்து இந்த காசுகள் மீது நல்லா அழுத்தி தூவி விடுங்க, நல்லா வந்து கிளறி விடுங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறிதளவு ஜவ்வாது வந்து தேவைப்படுது. இதையும் வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஏலக்காய் விதைகளை மட்டும் நீங்கள் வெளியில் எடுத்து போட்டீங்கன்னாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். இப்போ இந்த 3 பொருட்களையும் வந்து நம்ம இந்த காசுகள் மேலே வந்து போட்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காசுகளை நல்லா உங்களுடைய கைகளை வச்சு அப்படியே வந்து கிளறி விடுங்க. அதாவது இப்போ நீங்கள் கையில் காசு எடுத்துட்டு கீழே போடும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு காசோட இன்னொரு காசு மோதி நல்லா வந்து ஒலி எழுப்பும் இல்லையா, இந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால நீங்கள் இதை வந்துட்டு பொறுமையாக வந்து பண்ணுங்க. காசு அந்த கண்ணாடியில் வச்சுருக்கும் போது அது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக ரிலாக்ஸாக ரசித்து வந்து பண்ணுங்க. அந்த சில்லறை காசுகளை நீங்கள் மெதுவாக எடுத்து அப்படியே போடுங்க. ஒன்றோட ஒன்று மோதுற அந்த சத்தத்தை வந்து நீங்கள் நல்லா வந்து கேளுங்க. அது உங்களுடைய மனதுக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து கொடுக்கும். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நீங்கள் வீட்டில் பூஜை பாத்திரம் வச்சுருப்பீங்க இல்லையா, பஞ்ச பாத்திரம் வச்சுருப்பீங்க இல்லையா, அது ஒன்று எக்ஸ்ட்ராவாக வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது வேறு ஏதாவது கண்ணாடி டம்ளரோ இல்லை பயன்படுத்தாத சில்வர் டம்ளரோ ஒன்று வந்து எடுத்துகிட்டு சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள் வந்து போடுறீங்க. மஞ்சள் தூள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்தது. அதனால் அதை வந்து நீங்கள் கொஞ்சம் போட்டுருங்க. மேலும் இந்த காசுகளுக்கு போட்டோம் இல்லையா, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதே 3 பொருட்களை இந்த தண்ணீர்லேயும் வந்துட்டு நீங்கள் போடணும். இப்போ நான் சொல்லித்தர இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ 108 முறையோ வந்து சொல்கிறது சிறப்பு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான் அது.
நான் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். என்னுடைய உச்சரிப்பு புரியல அப்படிங்கும்போது நீங்கள் அதில் கூட பார்த்துக்கோங்க. ஸ்ரீம் கும் குபேராய நமக, ஸ்ரீம் கும் குபேராய நமக, ஸ்ரீம் கும் குபேராய நமக. இதுதாங்க அந்த ஒரு வரி மந்திரம். இதில் வரக்கூடிய ஸ்ரீம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பீஜ மந்திரம். குபேரருக்கு உரிய அவருடைய பெயரும் இதில் வரதுனால இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து சொல்லுங்கள். இப்போ இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா இந்த காசுகளும் வந்து உட்கரகிச்சு வச்சுருக்கோம். நம்ம எதிரில் வச்சுருக்கோம் இல்லையா தண்ணீர், இதுவும் வந்து உட்கிரகிச்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த தண்ணீரை அப்படியே வந்து நீங்கள் பத்திரமா ஒரு மூடி போட்டு அங்கேயே வந்து வச்சுருங்க. பூஜை அறையிலே இருக்கட்டும். மேலே ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுடுங்க. இப்போ இந்த காசுகளை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கும் இடம் இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. இந்த வியாழக்கிழமை நாள் முழுவதுமே அது உங்களுடைய பீரோவில் இருக்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய் இதெல்லாம் கலந்து இந்த நாணய குவியல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் மிகுந்ததாக இருக்கும். எங்கே நல்ல நறுமணம் இருக்குதோ அங்கே மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் இதை வந்து நீங்கள் பத்திரமா உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த காசுகளை நாங்கள் செலவே செய்யக்கூடாதா, இது இப்படியே தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இதை செலவு செய்யலாம். எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பூஜை பொருட்கள் ஏதாவது வாங்குறீங்க, ஒரு மஞ்சள் குங்குமம் வாங்குறீங்க, கற்பூரம் வாங்குறீங்க, சுவாமிக்கு பூ வாங்குறீங்க, அப்படி பண்ணும்போதெல்லாம் நீங்கள் வந்து இந்த காசுகளை வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி ஒரு நாணய குவியலை நீங்கள் ரெடி பண்ணி வச்சு பிஸ்னஸ் செய்கிற இடத்துல அந்த கல்லாப்பெட்டியில் வச்சிங்க அப்படின்னா அங்கேயும் வந்து உங்களுக்கு நல்ல தொழில் விருத்தியாகும். நிறைய வந்து கஸ்டமர்ஸ் வருவாங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் வரும், நல்ல பணவரவு ஏற்படும். நீங்கள் இது போல் ரெண்டு ரெடி பண்ணி வச்சுட்டு கூட வீட்டில் ஒன்றும் உங்களுடைய தொழில் செய்யும் இடத்துலையும் கூட தாராளமாக வந்து வச்சுக்கலாம். சரி, அடுத்து இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நிலைவாசல் பூஜை வந்து செய்வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செய்யறதுக்கு வியாழக்கிழமையே வந்து அந்த படியெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி வைப்பாங்க. இது வந்து உங்களுடைய பழக்கம் எப்படியோ அது மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்படி செய்யும்போது மறக்காமல் இந்த தண்ணீரை கொண்டு உங்களுடைய நிலைவாசல் படியை சுத்தம் செய்யறதும், நீங்கள் கோலம் போடுவீங்க இல்லையா, அந்த இடத்துல லைட்டாக தொளிச்சு விடுறதும் அவசியமாக வந்து பண்ணுங்க. எந்த ஒரு வீட்டுக்குமே நிலைவாசல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எதுவாக இருந்தாலும் அந்த படியை தாண்டி தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வரும். அதை வந்து நம்ம மங்களகரமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இது போல் ஒரு புனித நீரால் நம்ம அதை சுத்தம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது மகாலட்சுமி கடாட்சம் தானவே நம்ம வீட்டில் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வமும் வந்து மனமகிழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் நாளைக்கு மறக்காமல் இந்த ரெண்டு முறையுமே வந்துட்டு செய்யுங்க. நாளைக்கு செய்ய முடியாதவங்க அடுத்த வாரம் வியாழக்கிழமை செய்யுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.